இது பிஆர்ஓக்கள் விழா மாதிரி ஆயிடுச்சு. எங்கள் யூனியன் உறுப்பினர் ஆனந்த் அவர்களுக்கு கால்ஷீட் கொடுத்து இந்த படத்தை வெற்றிகரமாக நடத்தி கொடுத்த முதல்ல பரத் அவர்களுக்கு நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கலாம். அதாவது தான் நடித்த படத்துக்கே வராமல் இருக்கிறது ஒரு ஃபேஷனாக நினைக்கிற இந்த காலத்தில் இத்தனை பேர் வந்து ஆனந்துக்கு உறுதுணையாக இருக்குது. அந்த ஒட்டுமொத்த குழுவினருக்கு நம்ம மறுபடியும் ஒரு கைத்தட்டி பாராட்டு தெரிவிச்சுக்கலாம். பிஆர்ஓக்களில் முதல் முதல்ல வந்து தயாரிப்பாளர் வந்து சித்ரா லட்சுமணன், அதுக்கப்புறம் நைன்டி ஒன்றில் நான் ப்ரொடியூசரானேன். அதுக்கப்புறம் கண்ணதாசன் வந்தார், பிடி செல்வகுமார் ப்ரொடியூசர் ஆனார், அந்தணன் ப்ரொடியூசர் ஆனார், மதியொலி குமார் வந்து அவங்க அப்பா வச்சு அவர் ப்ரொடியூசர் ஆனார், அப்புறம் கிளாமர் கிருஷ்ணமூர்த்தி ப்ரொடியூசர் ஆனார். இப் அதுக்கப்புறம் ரியாஸ் வந்து பிஆர் பிஆர்ஓ ரியாஸ் வந்து ப்ரொடியூசர் ஆனார். அந்த வரிசையில் மதுரை செல்வமும் வந்து ப்ரொடியூசர் ஆனார். இப்போ போக போக பார்த்தா ப்ரொடியூசர் சங்கமாக இது மாறிடுற மாதிரி வந்திருக்கு. அந்த இதில் வந்து நம்ம ஆனந்த் வந்து இப்போ பிஆர்ஓ அவர் வந்து ப்ரொடியூசராக இருக்கிறாரு. அவருக்கு ஒரு கைத்தட்டி பாராட்டு தெரிவிச்சுக்கலாம். இந்த பிஆர்ஓங்கிற வந்து பத்திரிகையாளர்களுக்கும் சினிமாக்காரங்களுக்கும் வந்து ஒரு பாலமாக, தோணியாக, ஏணியாக தான் இது வரைக்கும் செயல்பட்டு இருந்தோம். எல்லாரும் ஏறுவாங்க, மிதிப்பாங்க, எல்லாம் போயிட்டு இருந்தது. ஸோ அந்த பிஆர்ஓக்களுக்குள்ளேயும் ஒரு முன்னேற்றம் வேணும்னு சொல்லி உறுதுணையாக இருந்த இந்த குழுவினருக்கும் பர்டிகுலர் ஏன் ஹீரோவுக்கு நான் சொல்கிறேன்னா, ஒரு ஹீரோ நினச்சாதான் படம் வந்து நல்லபடியாக முடிஞ்சு கடைசி வரைக்கும் வரும், வெளியில் கொண்டு போகிற வரைக்கும் கொண்டு வரணும். ஆனால் பரத் அந்த விஷயத்தை செஞ்சுட்டு வர்றாரு. அவருக்கு வந்து மறுபடியும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி இதில் வந்து நம்ம ஆனந்துக்கு உறுதுணையாக இருக்கிற கே எஸ் செல்வகுமார் அவர்களுக்கும் ஜெகன் அவர்களுக்கும் நம்ம நன்றி தெரிவிச்சுக்கலாம். ஏன்னா அவங்களும் வந்து அடுத்தடுத்த படங்கள் எடுக்கிறதுக்கு தயாராகிட்டாங்க கோ ப்ரொடியூசராக இருந்து. நான் என்ன ரொம்ப நேரம் ப படம் முடிஞ்சு இவ்வளோ நேரம் நீங்கள் உட்காந்துருக்கிறது பெரிய விஷயம். ஸோ மறுபடியும் சொல்கிறேன், இந்த விழா வந்து நிறைய பிஆர் உங்களுக்கு ஒரு உந்துகோலாக இருக்கும், தூண்டுகோலாக இருக்கும். ஸோ ஏன்னா ஒரு படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தான் பிஆர்ஓ கூப்பிட்டு தான் பேசுகிறாங்க. படம் ரிலீஸ்க்கு அப்புறம் வேலை செய்கிற ஒரே இனம் பிஆர்ஓ மட்டும்தான். ஸோ அதுக்கு இவ்வளோ தூரம் இம்பார்ட்டன்ட் கொடுத்து நடித்து கொடுத்த நடிகர் நடிகைகளுக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் ஆனந்த் சார்பில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் இன்றைக்கி படம் பார்த்துருப்பீங்க, பத்திரிக்காரங்களாம் நீங்கள் வருஷம் ஃபுல்லாக படம் பார்த்துட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு வருஷமும் இரநூத்தம்பது படம் ரிலீஸ் ஆகுது, இரநூத்தம்பது படமும் பார்த்துருக்கீங்க. சில படங்கள் உங்களுக்கு ஓஹோன்னு பிடிக்கும், சில படம் ரொம்ப சுமாராக பிடிக்கும், சில படம் பிடிக்காமல் போகும். அதனால் இந்த ஒரு மறுபடியும் ஒரு அடுத்த ஸ்டேஜுக்கு வந்திருக்கிற நம்ம ஆனந்த், ஏன்னா டைமண்ட் பாபு தான் அவர் வந்து உருவாக்குனாரு, அவருக்கு இந்த நேரத்தில் ஆனந்த் சார்பில் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
இந்த படம் நீங்கள் பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இமிடியட்டாக நல்ல விமர்சனம் கொடுங்க. ஒருவேளை உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் பிடிக்கல, ஆனந்த பிடிக்கலனாலும் சரி, பரத் சாரை பிடிக்கலனாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து இப்போ இதில் நடித்தவங்க யாரையும் பிடிக்கல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு நாலு நாள் கழித்து விமர்சனத்தை எழுதுங்க. ஏன்னா அது வரைக்கும் இந்த படம் நல்லா ஓடட்டும் தேட்டரில். இந்த உதவியை நீங்கள் செய்யுங்க. ஏன்னா வழக்கமாக வந்து பிஆர்ஓக்குள்ளே பத்திரிக்கையாரங்களை பேசும்போது கேமரா ஆஃப் பண்ணிடுவீங்க. இந்த தடவை ஒரு அஞ்சாறு கேமரா ஆன்லேயே இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு ஒரு வேண்டுகோளாக வச்சுக்கிறேன். குறிப்பாக பாலாக்கு சொல்கிறேன், ஏதாவது குதர்க்கமான கேள்விகளை கேட்காம இவங்ககிட்ட ஒரு ஆக்கப்பூர்வமான கேள்விகளை கேட்டு இந்த படத்துக்கு உறுதுணையாக இருக்க மாதிரி கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நேரம் ஆச்சு, சீக்கிரம் விடுங்கடான்ற எண்ணத்தில் இருப்பீங்க. ஸோ ஒரு ரெண்டு வரி மட்டும் பேசிட்டு விட்டுறேன். இந்த படம் பேசுகிற ஒரு விஷயம் என்னென்னா, பிறப்புக்கும் எவ்வுயிருக்கும் அப்படிதான். அதுதான் இந்த படத்தோட அடிநாதம். இந்த டைரக்டர் வந்து முதல்ல எனக்கு கதை சொன்னாங்க. அது அவருக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல. கதைகளில் சில சில விஷயங்கள் நானும் சொன்னேன். இதில் வந்து ஒரு பிறப்பு நடக்கும்போது நடைபெறுகிற ஒரு குறை, அது வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் இல்லாமல் பிறக்கிற ஒரு குறை. அடுத்தது வந்து அது பிறந்த பிறகு நடக்கிற ஒரு குறை. அதுக்கப்புறம் வளர்ந்த பிறகு அவனுக்கு தேவைப்படும் போது அவன் ஏற்படுத்திக்கிற ஒரு குறை. அதுதான் இப்போ பரத் சார் பண்ணியிருந்தது. இந்த மாதிரி எல்லா குறைகளையும் கடைசியாக என்ன நிவர்த்தி பண்ணுகிறது, எந்த மாதிரியான முறைகள்லாம் அவங்க அணுகி அதுக்கு முடிவு தேடிக்கிறாங்க அப்படிங்கிறது தான். வன்முறை வன்முறைன்னு நிறைய பேர் கேள்வி கேட்டீங்க. நடக்கிற ஒரு வன்முறைக்கு இன்னொரு வன்முறை பதிலாகுது. ஏற்கனவே அவங்க நம்ம மீது ஒரு அம்பை எழு எய்தும்போது நம்ம பதிலுக்கு ஒரு அம்பு எய்தா அது வன்முறைன்னு நம்ம சொல்கிறோம். ஏற்கனவே அவன் எஞ்ச எய்த அம்பை வந்து நம்ம மறந்துடுறோம். ஒருத்தன் நம்ம ப நம்ம